Sasikala வந்து தென் மாவட்டத்திலிருந்து வந்த ஒரு 20-25 ஆண்டுகளாக ஜெயலலிதா கூட ஒரு பயணிச்ச கேரக்டர். அவங்க வந்து சாதாரண ஒரு பணிப்பெண்ணா வந்து கிரீனிக்ல சைன் பண்ணி ஒரு முடிவெடுக்கிற அளவுக்கு வளர்ந்தாங்க. அரசியலும் சரி, தேர்தல் காலத்திலும் சரி, எப்படி யாரை பேசுறது பண்றது அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து ஒரு சரி மிகப்பெரிய ஒரு ஆளுமையா வந்தாங்க. ஜெயலலிதாக்கு அடுத்து அவங்க தான். இல்லை அவங்க இல்லாத போது sasikala தான் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு ஜெயலலிதா இருந்ததுக்கு அப்புறம் அதிமுகங்கிற ஒரு பெரிய கட்சி வந்து இன்னைக்கு கலவரம் செய்யப்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். கொத்து கொத்தா போட்டு ஏதாவது கொத்து பரோட்டா போட்டாங்களா அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறாங்க. ஸ்டாலின் மோர் டேஞ்சரஸ் தான் கலைஞர் அப்படின்னு சொன்னாங்க. sasikala மோர் டேஞ்சரஸ் தான் ஜெயலலிதா. இது வந்து எழுதப்படாத ஒரு வாசகம் ஜெயலலிதான்னு சொல்லி. அதுதான் அவங்களுக்கு ஒரு பயம். இந்த அம்மா வந்துச்சுன்னா அடிச்சு உடைச்சிரு, திமுகவை கூட அடிச்சு உடைக்கிறதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆளுமை யாருன்னு பார்த்தீங்கன்னா sasikala. இன்னைக்கு சொல்றாங்கல்ல ஸ்டாலினை பொம்மை பொம்மைன்னு, அந்த மாதிரி அன்னைக்கு வந்து ஜெயலலிதா பொம்மை தான். ஆனா இயக்கி வச்சது யாரெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா sasikala. ஆர்எஸ்எஸோட கொஞ்சம் கொஞ்சமா அந்த கட்சியில வந்து உள்ளுக்குள்ள புகுந்து இன்னைக்கு அந்த கட்சியவே உடைச்சு அந்த ஆளுமை கீழுமை எல்லாத்தையும் உடைச்சிட்டாங்க. ஜெயலலிதாக்கு அடுத்து யாரு அப்படிங்கிற போது மினிஸ்டர்ஸ், எம்எல்ஏஸ், கட்சி நிர்வாகிகள் எல்லாமே சேர்ந்து sasikala தான்.
ஜெயலலிதா அவர்களுக்கு ஈக்குவலாவே sasikala அவர்களை பார்க்க ஆரம்பிச்சு
ஆமா, sasikala செஞ்ச ஒரே தப்பு என்ன கேட்டீங்கன்னா, ஜெயலலிதா மாதிரி அந்த மேக்கப் பண்ணி கொண்டை போட்டு அந்த கார்ல ஏறி உட்கார்ந்து வந்தாங்களா, அதுதான் மிகப்பெரிய தப்பு. அவங்க வீழ்ச்சிக்கு ஆரம்பமே அங்கதான். பெரிய பதவி கொடுத்தும் கூட, ஒரு அதிகாரம் கொடுத்தும் கூட தன்னை காப்பாத்திக்க தெரியாத ஒரு அரசியல்வாதி யாருன்னு கேட்டீங்கன்னா உலகத்திலேயே ஓபிஎஸ் தான். அவ்வளவு ஒரு கேவலமான ஒரு அரசியல்வாதி. திமுக
என்ன பிரச்சனை சார் வந்திருக்கும்? ஒருவேளை அவங்க வந்து ஒரு அடுத்த ஜெயலலிதா மாதிரி வந்திருந்தா
வந்திருந்தாங்கன்னா எல்லா அரசியல் கட்சியிலும் ஒரு வழி பண்ணியிருக்கு. ஏற்கனவே ஜெயலலிதா வந்து இருக்கிற போது கலைஞரை கைது பண்ணுனது, இவரு ஸ்டாலினை கைது பண்ணுனது, கிட்டத்தட்ட கேஸுகள் எல்லாமே பெரிய ஒரு கேஸுகள் எல்லாம் கிடையாது. அதுக்கெல்லாம் பின்புலம் யாருன்னு பார்த்தீங்கன்னா sasikala தான். இந்த அம்மா வந்து முதல்வர் ஆக விடக்கூடாது, என்ன வழி அப்படிங்கிற சொல்லிட்டு அப்பதான் அங்க ஆர்எஸ்எஸ் பெரிய விஷப்பாம்பா உருவெடுக்குது. இது மட்டும் ஆர்எஸ்எஸ் மட்டும் அவங்க கூட சேராம இது பண்ணாம இருந்திருந்தாங்க. இன்னைக்கு வந்து sasikala மிகப்பெரிய ஆளுமையா இருக்கு. இன்னைக்கு வந்து தென் மாவட்டங்கள்ல தேவர் சமூகம் வந்து கிட்டத்தட்ட அரசியல ஆளுமை இல்லாத ஒரு கட்டத்துல இருந்து இப்போ எதுவுமே இல்லாம போயிட்டாங்க அப்படிங்கிறதா ஒண்ணு.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க மூத்த பத்திரிகையாளர் திரு கோவை செல்வராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அரசியல் களத்துல பொதுவாவே வட மாவட்டம், தென் மாவட்டம் இதெல்லாம் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. அதுல குறிப்பா தென் மாவட்டத்துல தேவர் சமூகமும் தேவேந்திர குல சமூகங்கள்லாம் வந்து அரசியல்ல வீழ்த்தப்பட்டதா சொல்றாங்க. இது எந்த அளவிற்கு உண்மை சார்?
அதாவது வந்து தமிழக அரசியல் வரலாற்றில் வந்து கிட்டத்தட்ட அந்த காலத்திலிருந்து இந்த காலத்து வரைக்கும் தென் மாவட்டங்கிறது வந்து தமிழக அரசியலில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. அப்போ வந்து சமூகம் சார்ந்து தான் அரசியல் இருந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் அது அப்படித்தான் போயிட்டுருக்கு. ஆனால் கொஞ்சம் பிரபகாண்டமாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாளடைவில் வந்து மிக தெளிவாக அதை என்ன சொல்கிறது, அறிவியல் பரிமாண வளர்ச்சி வந்ததிலிருந்து வந்து இது மிக தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. யார் எங்கே என்ன அப்படிங்கிறதுல. ஒருத்தர் வந்து பிரபலமாக வந்துட்டு இருக்கிறனாவே எப்படி என்னென்னு கண்டுபிடிச்சிருவாங்க, என்னென்னு கேட்குறாங்க, அவங்க பின்புலம் என்ன அப்படின்னெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த அடிப்படையில் தான் போயிட்டுருக்கு ஒன்று. ரெண்டாவது வந்து இங்கே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ட்ரையாங்கிள் தான் அன்னைக்கிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் முக்கோண அரசியல் தான் போயிட்டுருக்கு. ஒன்று தமிழ் தேசியம், ரெண்டாவது திராவிடம், மூணாவது வந்து ஆரியம், அப்படி தான் போயிட்டுருக்கு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆரியம் வந்து எப்போ வருது எப்போ போகுதுன்னு தெரியாது. ஆரியம்ங்கிறது வந்து பிராமணம் வந்து ஆர்எஸ்எஸ், பிஜேபி, இன்னைக்கு வந்து பிஜேபி, இப்படி தான் போயிட்டுருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா பெரியார், அண்ணா, கலைஞர் அப்படிங்கிற ஒரு திராவிடம் அப்படின்னு போயிட்டுருக்கு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா ம.பொ. சிவஞானம் அந்த மாதிரி தமிழ் தேசியத்துக்காக பாடுபட்டவங்க, அந்த மாதிரி ஒரு இப்போது அந்த மாதிரி ஒரு சம்மந்தம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு குரூப் போயிட்டுருக்கு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போது நாளடைவில் கிட்டத்தட்ட ஒரு 10-25 எம்ஜிஆர், ஜெயலலிதா அதுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சமூக அரசியலுங்கிறது வந்து மிக தெளிவாக போயிட்டு இருக்கிறதா தமிழகத்தில் ஏற்படுறது. இப்போ கலைஞர் வந்து எடுத்துட்டிங்கன்னா கலைஞர் அரசியல் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் ஒரு அரசியல் இருக்குது, வட மாவட்டங்களில் ஒரு அரசியல் இருக்குது, அதெல்லாம் புரிஞ்சு வருது, அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதே சமயத்தில் வந்து இப்போ ஜெயலலிதா, கலைஞர் இறந்ததுக்கப்புறம் வந்து இப்போ வெளிப்படையாக வந்து இப்போ ஆர்எஸ்எஸ் உள்ள புகுந்து ஆரம்பிச்சிருச்சு. ஆர்எஸ்எஸ்ங்கிறது என்ன, பிஜேபி மிகப்பெரிய இதாக போயிட்டுருக்கு. எஸ்பெஷலி வந்து ஜெயலலிதா இறந்ததுக்கப்புறம் வந்து ஏடிஎம்கே தான் அவங்களுக்கு மெயின் ஆஃப் ஆலாக இருக்குது ஒரு இதுக்காக. இப்போ ஜெயலலிதா இறந்ததுக்கப்புறம் அதிமுகங்கிற ஒரு பெரிய கட்சி வந்து இன்னைக்கு கலவரம் செய்யப்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். கொத்து கொத்தா போட்டு ஏதாவது கொத்து பரோட்டா போட்டாங்களா அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா sasikala வந்து தென் மாவட்டத்திலேருந்து வந்த ஒரு 20-25 ஆண்டுகளாக ஜெயலலிதா கூட ஒரு பயணித்த ஒரு கேரக்டர். அவங்க வந்து சாதாரண ஒரு பணிப்பெண்ணாக வந்து ஒரு கிரீனிக்கில் சைன் பண்ணி ஒரு முடிவெடுக்கிற அளவுக்கு வளர்ந்தாங்க. யார் எந்த இதில் அரசியலும் சரி, தேர்தல் காலத்துலையும் சரி, எப்படி யாரை பேசுறது பண்ணுறது அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து ஒரு சரி மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக வந்தாங்க. ஜெயலலிதாக்கு அடுத்து அவங்க தான், இல்லை அவங்க இல்லாத போது sasikala தான் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருந்துச்சு.
ஒரு அரசியல் தெளிவோட இருந்திருக்காங்க.
ஆமாம், அப்போது வளர்ந்து நிற்கிற போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போது பிஜேபி சேர்ந்த எச் ராஜா சொன்னார்ல திமுகவை, அதாவது ஸ்டாலின் மோர் டேஞ்சரஸ் தான் கலைஞர் அப்படின்னு சொன்னார்ல, அது வந்து ஏடிபிக்கில் பார்த்தீங்கன்னா sasikala more dangerous than Jayalalitha. இது வந்து எழுதப்படாத ஒரு வாசகம். உண்மையாகவே சசிகலாங்கிற வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருந்த சக்தி.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
அது வந்து பல காரணங்கள் இருக்கு. அது வந்து போக போக இதாக இருக்கு. அதாவது ஜெயலலிதா வந்து ஒரு இன்னைக்கு சொல்றாங்கல்ல ஸ்டாலினை பொம்மை பொம்மைன்னு, அந்த மாதிரி அன்னைக்கு வந்து ஜெயலலிதா பொம்மை தான். ஆனால் இயக்கி வச்சது யாரெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா sasikala தான். அந்த அளவுக்கு ஒரு சக்தியாக இருந்தாங்க, மிகப்பெரிய சக்தியாக இருந்தாங்க. அதுக்கு பல உதாரணங்கள் சொல்லணும், அதுக்கு பின்னாடி நான் சொல்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸோட கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கட்சியில் வந்து உள்ளுக்குள்ள புகுந்து இன்னைக்கு அந்த கட்சியவே உடைச்சு அந்த ஆளுமை கீழுமை எல்லாத்தையும் உடைச்சிட்டாங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பேச போகிற ஒரு டாபிக். முதன் முதலாக ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து அடுத்த கட்டத்தில் வந்து ஜெயலலிதாக்கு அடுத்து யார் அப்படிங்கிற போது எல்லாருமே சேர்ந்து அன்னைக்கு இருந்த அவங்க தான் ஆட்சியில் இருந்தாங்க. 2016 வந்து ஜெயலலிதா இறந்ததுக்கப்புறம் இவங்க ஆட்சிக்கு வர்றாங்க. இவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க. அந்த காலகட்டத்தை வந்து எல்லா மினிஸ்டர்ஸு, எம்எல்ஏஸு, கட்சி நிர்வாகிகள் எல்லாமே சேர்ந்து sasikala தான் ஆமாம், சின்னம்மான்ட்டு உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, எல்லாம் பவ்யமா கும்பிட்டு அம்மா அம்மான்னு சொல்லிட்டு கையில் அடிச்சு எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி.
சின்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அவர்களுக்கு ஈக்குவலாவே sasikala அவர்களை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமாம், அவங்க அப்படி ஆரம்பிச்சாங்க. ஆனால் sasikala செஞ்ச ஒரே தப்பு என்ன கேட்டீங்கன்னா, ஜெயலலிதா மாதிரி அந்த மேக்கப் பண்ணி கொண்டை போட்டு அந்த கார்ல ஏறி உட்காந்து வந்தாங்களா, அதுதான் மிகப்பெரிய தப்பு. அவங்க வீழ்ச்சிக்கு ஆரம்பமே அங்கதான் முக்கியம். இதை வந்து ஒரு அரசியல் புரிதல் வேணும் எல்லாத்துக்கும். அதுக்காக இதை சொல்றேன் நான். ஸோ அடுத்தது வருவோம் அந்த நிகழ்ச்சிக்கு. அப்போது எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, இந்த அம்மா வந்து பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படிங்கிற போது இவர் வந்து ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்தார். ஒரு சின்ன பிரச்சனையினால வந்து என்னாச்சு, அவர் வந்து அங்கிருந்து விலகிறார். விலகி அந்த முதலமைச்சர் பதவி பிடுங்கி இது பண்ணுறாங்க. ஏதோ ஒரு சின்ன காரணத்தினால சில அடித்தடியெல்லாம் நடந்துச்சு. அவரோட ரிலேஷனை பிடிச்ச அடிச்சாருன்னு எல்லாம் சொன்னாங்க. அவரு கூட இறந்துட்டார். மகாதேவன் சொல்லிட்டு ஒரு கேரக்டர், அவர் இறந்துட்டார். அவர் ஒரு 47 வயசு தான் இருக்குது. அவர் தான் இவரை பிடிச்சி அடித்தார். யார், ஓபிஎஸ் பிடிச்சி அடித்து என்னடா கையெழுத்து போட மாட்டேடான்னு சொல்லி சட்டை பிடிச்சி அடிச்சதில் அவர் வந்து நொந்து வெளியே போயிட்டார். அதாவது ஒரு இயலாமைங்கிறது வந்து ஓபிஎஸ்க்கு வந்து அங்கே தன்னை நிரூபிச்சுட்டு பெரிய பதவி கொடுத்தும் கூட ஒரு அதிகாரம் கொடுத்தும் கூட தன்னை காப்பாற்றிக்க தெரியாத ஒரு அரசியல்வாதி யாருன்னு கேட்டிங்கன்னா உலகத்திலேயே ஓபிஎஸ் தான். அவ்வளோ ஒரு கேவலமான ஒரு அரசியல்வாதி. சரி, அதை விடுங்க, நம்ம இதுக்கு வருவோம். அப்போ பார்த்தீங்கன்னா sasikala வந்து அன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிம்பமாக வளர்றாங்க. அப்போது கட்சியாக அவங்க கிட்ட கட்டுப்பாடு வந்துடுது. கட்டுப்பாடு வந்ததுமா அப்புறம் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, பொதுச் செயலாளர் மட்டும் இல்லை, அடுத்து முதலமைச்சர் இவங்க தான் அப்படிங்கிற போது அப்போது அப்போ இருந்த கவர்னர் ராவ் இருந்தார். அப்புறம் அவன் என்ன பண்ணுறாரு, உடனே அவர் டெல்லி கிளம்புறாங்க. டெல்லி கிளம்பி உடனே முதலமைச்சராக தேர்ந்தெடுக்க போகிறாங்க. என்ன இருந்தாலும் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து இவங்க ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருக்கிற கவர்னர் வந்து சொல்லணும், இந்த மாதிரி தகவல் போயிட்டுருக்கு, என்னங்க எதுங்க அப்படின்னு சொல்லணும். அந்த சமயத்தில் வந்து அவர் வந்து டெல்லிக்கு உடனே கிளம்புறாரு. உடனே கிளம்புனதுக்கப்புறம் அடுத்த கட்டங்கள் பார்த்தீங்கன்னா படபட படன்னு வந்து sasikalaவுக்கு எதிராக செய்திகள் எல்லாம் வருது, ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் வருது. இந்த அம்மா வந்து முதல்வர் ஆக விடக்கூடாது, என்ன வழி அப்படிங்கிற சொல்லிட்டு அப்போ தான் அங்கே ஆர்எஸ்எஸ் பெரிய ஒரு விஷப்பாம்பா உருவெடுக்குது. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அதாவது sasikala மோர் டேஞ்சரஸ் தென் ஜெயலலிதான்னு சொல்லி, அதுதான் அவங்களுக்கு ஒரு பயம். இந்த அம்மா வந்துச்சுன்னா எல்லாத்தையும் கபாலகரம் பண்ணிரு, அடிச்சு உடைச்சிரு, திமுகவை கூட அடிச்சு உடைக்கிறதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆளுமை யாருன்னு பார்த்தீங்கன்னா sasikala.
இப்ப அரசியல் நுணுக்கங்கள் அதிகமா தெரிஞ்ச sasikala வந்து இதெல்லாம் வந்து எதிர்பார்த்திருப்பாங்க தானே சார்?
நிச்சயமா எதிர்பார்ப்பாங்க. இங்க வந்து ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் நான் என்ன சொல்றேன்னா, அதாவது sasikalaவுக்கும் ஜெயலலிதாவுக்கும் மனம், அதாவது முட்டை மனம்னு சொல்லுவாங்க. முட்டை எப்படி இருந்துச்சு டக்குன்னு உடஞ்சிரு. இரும்பு மனம் ரொம்ப ஸ்ட்ராங்கா நிக்கி. அதுதான் sasikala. முட்டை மனம் தான் இவங்க. டக் ஆமா jayalalitha.
jayalalitha அம்மா
இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதுக்கு முன்னாடி ஒரு ஆட்சி திமுக இருந்துச்சு. அவர் சின்ன உதாரணம் மட்டும் சொல்லிடுறேன், அப்புறம் அதுக்கு வரேன் நான். அப்போ வந்து 2006 to 11 வந்து திமுக ஆட்சி. அப்போ வந்து மின்சாரத்துறை அமைச்சர் ஆற்காடு வீராசாமின்னு நினைக்கிறேன். அப்போ அந்த சமயத்தில் வந்து இவங்களுக்கு எதிராக வந்து நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அவங்க ஆட்சியில் இருக்கும்போது இவங்களுக்கு எதிராகவும் இவங்களுக்கு இடைஞ்சல் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒரு சின்ன இடைஞ்சல் கொடுத்தாங்க. அப்போ வந்து திடீர்னு பாய்ஸ் கார்டனில் இருக்கிற போது கரண்ட் கட் ஆயிடுது, பவர் கட் ஆயிடுச்சு. பவர் கட் ஆனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பார்க்குறாங்க. அப்புறம் அவங்க டிரான்ஸ்ஃபார்ம் வச்சுருப்பாங்க இல்லையா வீட்டில், அதுவும் கட் ஆயிடுது. அப்போ அவங்க தேடுறாங்க, அந்த ஆளும் இல்லை, அங்கே பணியாள் இல்லை. அப்போ வந்து என்னாச்சு ஏதாச்சுங்கிற போது உடனே sasikalaவுக்கு புரிஞ்சிருச்சு, இது ஏதோ சம்திங் ராங் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த அம்மா என்ன நினைக்கிறாங்க, என்னடி இதாச்சு என்னாச்சு, கரண்ட் கட் ஆயிருச்சா, சரி சரி, ஆமாம் சாதாரண நினைக்கிறேன்.
அவர்கள் சாதாரணமா நினைக்கிறாங்க.
ஆனால் இது வந்து ஏதோ ஒரு அரசியல் அப்படிங்கிற புரியுது. இதுக்கு தான் சசிக்கும் ஜெயலலிதாக்குள்ள வித்தியாசங்கிறது. ஏதோ சம்திங் ராங் நடக்குதுன்னு சொன்ன உடனே அப்புறம் உடனே jayalalitha என்ன பண்ணுறாங்க, அரை மணி நேரம் ஆச்சு, ஒரு மணி நேரம் ஆச்சு, நான் பேசாமல், ஏன்னா ஏசியெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் கூட 5 நிமிஷம் 10 நிமிஷம் கூட அந்த அம்மானால இருக்க முடியாது. உடல் வந்து தாங்காது ஜெயலலிதாக்குள்ள. அந்த மாதிரி ஒரு உடல்வாகு நிறையா டிசீஸ் இருந்ததுனால வந்து அதனால் ஒரு அப்படியே இருந்துட்டு இருக்காங்க. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு சரி நான் பேசிக்கிறேன் அப்படிங்கிறது, சரி நம்ம சிறிதா ஒரு பங்களாக்கு போயிடலாம் வா அப்படின்னு சொல்லி jayalalitha மேடம் கூப்பிட்றாங்க. அப்புறம் இல்லை இல்லை இரு, ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கரண்ட் வந்துடும் அப்படிங்குது. எப்படி எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் sasikalaவோட அங்கே திறமை என்னன்னு பார்க்குறாங்க. அப்போ உடனே ஆற்காடு வீராசாமிக்கு ஃபோன் பண்ணுறாங்க sasikala. sasikala ஆற்காடு வீராசாமிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே 5 நிமிஷம் 10 நிமிஷம் அதே மாதிரி கரண்ட் வருது.
உடனே கரண்ட் வந்துருச்சு.
ஆமாம் 10 நிமிஷத்தில் கரண்ட் வருது. எப்படி அப்படிங்கிறாங்க. யாரு? jayalalitha வந்து sasikalaவை கேட்குறாங்க எப்படி அப்படிங்கிற போது அங்கே தான் sasikala. ஒரு சின்ன உதாரணம்.
அவங்க தன்னுடைய ஆளுமையை நிரூபிக்கிறாங்க.
ஆமாம், இது ஒரு சின்ன உதாரணத்துக்காக சொன்னால் இது வர பல மடங்கு விஷயங்கள் நிறைய இருக்குது, இது வெளிவராத இதெல்லாம் இருக்குது. இதுதான் sasikalaவுக்கும் ஜெயலலிதாவுக்குள்ள வித்தியாசம்.
jayalalitha அம்மா அவர்களுடைய கட்டுப்பாட்டுல இருந்ததை விட sasikala அவர்களுடைய கட்டுப்பாட்டுல தான் நிறைய பேர் இருந்தாங்க.
ஆமாம், அவங்களுக்கு வந்து ஃபீல்டு ஒர்க் என்னன்னு தெரியும். யார் எங்கே இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க, அவங்கள வந்து யாரை பிடிக்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
பின்புலமா இருந்திருக்கிறாங்க.
ஆமாம், அந்த விஷயம் ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனையை அணுகி எப்படி சால்வ் பண்ணணுங்கிறது வந்து இந்த அம்மாவுக்கு தான் தெரியும். ஆனால் இது வந்து எடுத்தேன் கவிழ்த்தான் அப்படி இப்படி அப்போ தடாப்புடான்னு பேசிடுவாங்க jayalalitha, ஆச்சா போச்சான்ட்டு. ஆனால் மனசில் எதுவும் வச்சுக்க மாட்டாங்க, கோபம் வரும் போகும், அந்த மாதிரி ஒரு இது கேரக்டர். ஸோ அப்படி இருக்கிற போது இந்த ஒரு விஷயத்துக்காக வந்து இதுதான் ஜெயலலிதாக்கும் இப்போ சொன்ன காரணம் அதுதான். ஆமாம், sasikala more dangerous than Jayalalitha அப்படிங்கிறது வந்து இந்த ஒரு பாயிண்ட்லேயே முடிஞ்சிருக்கு. இப்போ வந்து முதலமைச்சராக sasikalaவை தேர்ந்தெடுக்க போகிறாங்க, இப்படியெல்லாம் வருது. உடனே வந்து விஜய் இப்படியெல்லாம் வருது. உடனே வந்து விஜயசேகர ராவ் இருந்தார்ல அப்போ கவர்னர், அவர் வந்து இதுக்கு அகேன்ஸ்டாக பண்ணி உடனே அங்கிருந்து ஆர்எஸ்எஸ் அங்கதான் பெரிய அணுகொண்டாவை எந்திரிக்குது. இவங்களுக்கு எதிராக வந்து செயல்பட்டு இந்த அம்மாவை முறியடிக்கணும்னு சொல்லி உடனே சொத்து குவிப்பு கேஸ் எடுத்து இவங்க மேலே போட்டு அப்போது உடனே படபடப்பு போகுது. அப்போ உடனே வேற ஒரு முதல்வரை தேர்ந்தெடுக்கிற போது தான் சரி அப்போ யாருன்னு கேட்டாங்கன்னா சீனியர் யாருன்னு பார்க்குற போது செங்கோட்டையன். எல்லாருமே செங்கோட்டையன் கை கட்டினாங்க. செங்கோட்டையன் கை கட்டுற போது சரி அடுத்து முதல்வரை தேர்ந்தெடுக்கிறேன் அப்படிங்கிற போது அப்போ ஒரு பேர் நடக்குது. அப்போ உடனே ஒரு பதவி கொடுத்துருவாங்க, தூக்கி கொடுத்துருவாங்களே, அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
திறமையை தாண்டி பேரம் தான் அதிகமா பேசப்படும்.
ஆமாம், பேரம் தான் பேசுவாங்க. அப்போ கொடுக்குற ஒரு அமௌண்ட் சொல்கிறாங்க, 2000 கோடி கொடுக்குறவங்க யாரோ அவங்களுக்கு தான் முதலமைச்சர் அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே நானும் ஒரு அப்பாவி எங்கிட்ட போய் 2000 கோடி அதெல்லாம் எனக்கு ஏற்கனவே நான் லாஸ் இருக்கிறேன், என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, உடனே எடப்பாடி பழனிசாமி கை கட்டுறாரு. அவருக்கு வேணா ஒருத்தருக்கு பாருங்க, because of வந்து அவர் எடப்பாடி பழனிசாமி அவர் குடும்பமே வந்து ப்ரொமோட்டருங்க, அந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனு, அப்புறம் ரியல் எஸ்டேட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து 1000 கோடி 2000 கோடின்ட்டு ப்ராஜெக்டெல்லாம் எடுத்து வேலை செய்யக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ளவங்க. அந்த அடிப்படையில் வந்து இப்போ இவருக்கு கை காட்டுற போது இவர் வந்து ஓகே நான் ப்ரொசீட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவர் அந்த பதவிக்கு வர்றாரு.
எந்த போராட்டமுமே தேவையில்லை.
எந்த போராட்டம் தேவையில்லை, அங்கே வந்து பணம் தான் பேசும். பணம்
ஒருவேளை 2000 கோடி செங்கோட்டையன் அவர்கள் கிட்ட இருந்துச்சுன்னா அவரு முதல்வராக வாய்ப்பு.
அவர் வாங்கியிருப்பார். ஆமாம், செங்கோட்டையன் தான் சீஃப் மினிஸ்டர். அப்போ செங்கோட்டையன் தான் சீஃப் மினிஸ்டர் வந்திருப்பார் இவரு. அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த அம்மா இதெல்லாம் எல்லாம் முடிச்சு முடிச்சு ஜெயிலுக்கு போயிடுறாங்க. ஜெயிலில் போய் அவங்களுக்கு வந்து 4 வருஷம் தண்டனை கொடுத்துட்றாங்க. அப்புறம் உடனே இது வந்து ஆட்சி ஏற்று 6வது மாதத்தில் 7வது மாதத்தில் வந்து இவங்களுக்கு எடப்பாடி முதலமைச்சர் ஆயிடுறாரு. மீதி 4.5 வருஷம் இருக்கு இல்லையா, அந்த 4.5 வருஷம் அவங்க ஜெயிலில், இவர் முதல்வர், எடப்பாடி முதல்வர், sasikala jail. இப்போ இந்த மாதிரி தான் ட்ராவல் பண்ணுறாங்க. இப்படி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிற போது தான் இங்கே வந்து அப்போ வந்து சென்ட்ரல் இருக்கிற கவர்மெண்ட் வந்து என்ன சொல்லுதோ அதை அப்படியே பெட்டி பாம்பை வாசித்து சொல்ல செய்யறது கேட்டு ஆமாசாமி ஆமாசாமின்றவார் யார், நம்ம எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி பழனிசாமி.
அதுதான் 4 வருஷம் ஓடிச்சு. இப்போ பிஜேபியோட தயவுல மட்டும்தான் அதிமுக அன்னைக்கு ஆட்சி நடத்தினாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்கிற டிடிவி தினகரன் வந்து தன்னை அடுத்த சசிகலாவா சொல்லிட்டு மிரட்ட பார்க்குறாரு. மிரட்ட பார்க்குற போது இவர் என்ன பண்ணுறாரு, எடப்பாடி பழனிசாமி நேரடியாக பேச முடியாமல் அவர் வந்து அங்கங்கே செக் வச்சுறாரு. வேலுமணி, தங்கமணி அப்படிங்கிற ஒரு 4-5 பேர்த்த செக் வச்சுறாரு. அவர்
டிடிவி தினகரன் அவர்களை உள்ள வரவிடாம பண்றதுக்கு
உள்ள ஆமாம் வடவடாம பண்ணிடுறாங்க. நேரடியாக அவர்கிட்ட பேச முடியாது. அந்த மாதிரி இவர் புத்திசாலித்தனமாக பண்ணிட்டார். இவர் சாதாரண ஆள் கிடையாது எடப்பாடி பழனிசாமி. அந்த விஷயத்தில் வந்து மிகப்பெரிய ஆளுமை அவர். அந்த இதில் அப்போ துரோகம் துரோகி துரோகிங்கிறாங்க இல்லையா, அது அதனுடைய இந்த மாட வெளிப்பாடு தான் அது. இப்போ வந்து டிடிவி தினகர் துரோகி துரோகி கிட்ட ஆட்சி கொடுத்துட்டோம்னு சொல்கிறாங்க இல்லையா, அவர் அந்த கேரக்டர் அவர் போயிடுறாரு. ஸோ வந்து இவர் எப்படி இருக்கிற போது தான் அப்போ வந்து அவங்களுக்கு இவங்களுக்கு சண்டை வருது. என்னடா நான் சொன்னால் கேட்க மாட்டியா, வாடா போடான்னு ஃபோனில் பேசிக்கிற போது ஒரு வந்து ஆமாம், அப்படி சண்டை வந்துருச்சு.
வாடா தான் கூப்பிடுவாங்க.
வேலுமணிக்கும் அவருக்கும் சண்டை வர்ற போது, டேய் உன்னை என்ன செய்யற பாடுறான்னு கேட்டு உன்னை முடிஞ்சா பார்த்துக்க அப்படிங்கிற போது ரெண்டு பேர்த்துக்கு பிரச்சனையாகி அங்கே கட்டாயிரு. அடுத்த நாள் இவர் கட்சி விட்டு தூக்கிடுறாங்க. இப்படித்தான் போயிட்டு இருக்குது. இந்த இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த sasikala வந்து அந்த 4.5 வருஷம் ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் ஜெயிலேருந்து வெளியே வர்றாங்க. ஜெயிலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறமா சொல்லி தான் அனுப்புகிறாங்க. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 21 மணி நேரம் அவருக்கு வரவேற்பு கொடுத்தாங்க. பார்ப்பன அக்ரகார சிறையிலேருந்து வீடு வரைக்கும், பசுவுல்லா ரோடு வரைக்கும் அவங்களுக்கு அப்படி ஒரு வரவேற்பு கொடுத்தாங்க.
சரி, இதுல வந்து இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன் ஒரு பக்கம் இருந்தாலும் RSS வந்து இதுல முக்கியமா பின்புலமா என்னென்னலாம் சார் பண்ணியிருக்கிறாங்க?
மிகப்பெரிய இதுனாங்க. அதாவது RSS வந்துங்கிறது ஒரு நச்சுப்பாம்பு. அதாவது இங்கே தான் பெரியார் அரசியல் தேவைப்படுது. பெரியார் வந்து என்ன சொல்லுவாருன்னா, ஒரு பாப்பானையும் பாம்பும் கட்ட எதில் அடிக்கணும், முதல்ல யாரை அடிக்கணும் அப்படின்னு கேட்பாரு. அவரோட திராவிட அரசியலுக்கு வந்து மிகப்பெரிய இது. ஏன்னா RSS பக்கத்தில் வச்சுக்கூடாதுங்கிறது வந்து அவங்களோட சித்தாந்தம். அவ்வளவு விஷத்தன்மை இருக்கிறவங்க. இன்னைக்கு வந்து திமுக வந்து இன்னைக்கு வரைக்கும் தன்னோட கொள்கையில மாறாம தனித்தன்மையோடு இருக்கிறதுக்கு காரணம் வந்து RSS எதிர்ப்பு கொள்கை தான். அதாவது சனாதானம் இந்த மாதிரி அதெல்லாம் எதிர்க்கிறது, அப்புறம் என்ன சொல்றது, அப்புறம் பிறப்பாலேயே வந்து உயர்வு தாழ்வு இருக்குங்கிறது அவங்களோட சித்தாந்தங்கள் எதிர்க்கிறது, பெண் அடிமையை எதிர்க்கிறது, இதெல்லாம் அவங்களோட சித்தாந்தம். இது எதிர்க்கிறது வந்து திராவிடத்தோட சித்தாந்தம். ஸோ வந்து இதில் அவங்க தனித்தன்மையோடு இருந்ததுனால தான் அவங்க இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் போயிட்டு இருக்குது. அந்த திமுக வந்து பிரச்சனை இல்லாமல் போயிட்டு இருக்கு காரணம். இன்னைக்கு பிரச்சனையோட இருக்கிற கட்சி யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக தான். அப்போ வந்து sasikala வந்து மிகப்பெரிய ஆளுமையாக வர வேண்டிய ஒரு ஆளை எப்படியெல்லாம் அடிச்சு உடக்கி இது பண்ணிட்டாங்க பாருங்க.
அடுத்த ஒரு ஜெயலலிதாவா மறுபடியும் மக்கள் மனசுல வந்து உருவாகிடுவாங்க அப்படின்றதான் ஒரு காரணமா இருந்திருக்கலாம்.
அவங்க ஒருவேளை முதலமைச்சரா sasikala ஆயிருந்தாங்கன்னா திமுகவே தண்ணி குடிச்சிருக்கு. திமுக
என்ன பிரச்சனை சார் வந்திருக்கும் ஒருவேளை அவங்க வந்து ஒரு அடுத்த ஜெயலலிதா மாதிரி வந்திருந்தா?
வந்திருந்தாங்கன்னா எல்லா அரசியல் கட்சியிலும் ஒரு வழி பண்ணியிருக்கு. ஏற்கனவே ஜெயலலிதா வந்து இருக்கிற போது கலைஞரை கைது பண்ணுனது, இவர் ஸ்டாலினை கைது பண்ணுனது, கிட்டத்தட்ட கேஸுகள் எல்லாமே பெரிய ஒரு கேஸுகள் எல்லாம் கிடையாது. அதுக்கெல்லாம் பின்புலம் யாருன்னு பார்த்தீங்கன்னா sasikala தான். போலீஸ் ஆஃபீஸர்லேருந்து முத்துக்கருப்பன்லேருந்து செலக்ட் பண்ணது எல்லாமே sasikala தான். ஸோ வந்து எல்லாமே எல்லா ஆளுமே அவங்க தான் இருந்தாங்க. இப்போ வந்து இதை பார்க்குற போது என்னென்னா திமுகவுக்கு ஒரு பயம் இருக்குது, இதெல்லாம் பண்ணுறது பூரா sasikala தான் எல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஸோ வந்து அவங்க ஒரு ஆட்சி கையில் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னைக்கு இருக்கிற நிலைமையே வேற. திமுகவை தண்ணி குடிச்சு திமுகவை அடிச்சு உடச்சிருப்பாங்க அவங்க. ஏன்னா பெரிய கட்சி அதுதான் இருக்கிற இருக்கு. ஆனால் மற்ற கட்சியில சொல்லணுமா? ஏன்னா வந்து அவங்க கூட இந்த மாதிரி அரசியல் சூழ்நிலை வந்து சீட்டுக்கு பேரம் பேசுகிற போது sasikala தான் உட்காந்து பேசுவாங்க. உங்களுக்கு 5 சீட்டு தான், உங்களுக்கு 2 சீட்டு தான். அந்த குரலே வந்து ஒரு ஒரு பயமுறுத்துற குரலாக இருக்கு.
அதாவது டிஸ்கஷன் மாதிரிலாம் இருக்காது, ஆர்டர் போடுற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், இதுதான் இருந்தால் பாருங்க லீனா, கொஞ்சம் யோசிச்சுட்டு வாங்க, நாளைக்கு வாங்க, அப்படிதான் பேசு, இந்த மாதிரி தான் பேசு, என்ன பாரு, சரி பாரு, அதான் சொல்லுங்க. கையெழுத்து போடுற மட்டும்தான் இந்த அம்மா போடுவாங்க. இதெல்லாம் அவங்க தான். ஸோ வந்து அவ்வளோ பெரிய ஆளுமையை வந்து இன்னைக்கு அடிச்சு ஒடிச்சு உட்கார வச்சுக்கிறாங்கன்னா அதுக்கு RSS தான் காரணம். இது மட்டும் RSS மட்டும் அவங்க கூட சேராம இது பண்ணாம இருந்திருந்தாங்க இன்னைக்கு வந்து sasikala மிகப்பெரிய ஆளுமையாக இருக்குது. இன்னைக்கு வந்து தென் மாவட்டங்களில் தேவர் சமூகம் வந்து இப்போ கிட்டத்தட்ட அரசியல ஆளுமை இல்லாத ஒரு கட்டத்திலிருந்து இப்போ எதுவுமே இல்லாமல் போயிட்டாங்க அப்படிங்கிறதா ஒன்று. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் நம்பி போனவங்க வந்து புதிய தமிழகம், தேவேந்திர குலத்தை சேர்ந்த புதிய தமிழகம் கிருஷ்ணசாமியும் ஜான் பாண்டியனும்.
கிருஷ்ணசாமி
இவங்களுக்கு வந்து அரசியல் அறியாமையே என்னன்னு தெரியாது. அதாவது சித்தாந்தங்கள் என்ன, கொள்கை என்ன, என்ன கோட்பாடு என்னன்னு எதுவுமே தெரியாது.
அதோட கொள்கைகள் என்ன, கோட்பாடுகள் என்ன,
கண்மூடித்தனம் ஒருத்தனை போய் ஆதரிச்சிருது. இப்போ வந்து நான் கிருஷ்ணசாமி சொல்றாரு, நான் வந்து ஐஎஸ்எஸ் வந்து ஆதரிக்கல, ஆர்எஸ்எஸ் ஆதரிக்கலாம், அவங்கள கூட ஐஎஸ்எஸ் கூட ஆதரிக்க கூடாது, ஆனால் ஆர்எஸ்எஸ் ஆதரிக்கலான்னு சொல்லி ஒரு முட்டாள்தனமான ஒரு ஸ்லோகத்தை சொல்லிட்டு அங்கே போய் சேர்ந்தாரு, காவியோட மாட்டினாரு, பண்ணாரு. இன்னைக்கு அரசியல் வந்து அலங்கோலமாக உட்காந்துருக்காரு, இருக்கிற இடம் தெரியல. இதுக்கு காரணம் வந்து ஆர்எஸ்எஸ்
ஒருவேளை ஆர்எஸ்எஸ் ஆதரிக்காம இருந்திருந்தா வேற மாதிரியான ஒரு முன்னெடுப்புகள் இருந்திருப்பாரு.
நிச்சயமா இருந்திருக்கு. அவர் வந்து ஆரம்பத்தில் வந்து திராவிட கொள்கை தானே ஆதரிச்சிட்டு இருந்தாரு. தமிழ் தேசியத்தை ஆரம்பிச்சார் ஆரம்பத்தில் 70களில். அதுக்கப்புறம் வந்து திமுக கூட கலைஞர் கூட டிராவல் பண்ணாரு, திராவிடத்தை ஆதரிச்சோன்னு சொன்னார், கொள்கை எனக்கு பிடிச்சதுன்னாரு, வன்முறை தவிப்போம், வறுமை வெல்வோம், ஆதிக்கமற்ற சமுதாயம் அமர்த்தியை தீர்வோம், அந்த கொள்கையில எனக்கு பிடிச்சதுனால நான் வந்து திமுக கூட டிராவல் பண்ணுறேன்னு கிருஷ்ணசாமி இருந்தார். அதுக்கடுத்து ஜான் பாண்டியன் அவருக்கு என்ன கொள்கைன்னே இருக்குதா என்னன்னு தெரியாது. ஆனால் வந்து இன்னைக்கும் போய் ஒரு முட்டாள்தனமாக ஒரு மூர்த்தனமாக போயிட்டு ஆர்எஸ்எஸ் பிஜேபி கூட சேர்ந்து அந்த மேடையில் உட்காந்துருக்காரு. மேடையில் கடைசியில் உட்கார வச்சு எங்கேயும் அசிங்கப்படுத்துகிற மாதிரி உட்காந்துருக்காங்க. தென் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 13 மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக இருந்தவர் அவர். அவர் இன்னைக்கு போய் ஒரு பிரதமர் வந்து ஒரு ஸ்டேஜில் உட்காந்துருக்காரு, அதே மூலையில் எங்கேயும் உட்காந்துருக்காரு, அவ்வளோ அசிங்கப்படுத்துகிறாங்க. ஸோ வந்து இப்போ ஆர்எஸ்எஸ்ஸும் பிஜேபி, குறிப்பாக அண்ணாமலை வந்து கிட்டத்தட்ட அவங்களுக்கு எல்லாமே சொல்லிக் கொடுப்பாங்க. அண்ணாமலைக்கெல்லாம் போலீஸ் ஆஃபீஸராக இருந்தவர், அவங்க வந்து சமூக அரசியலை சொல்லிக் கொடுப்பாங்க. இது இது இந்த சமூகம், இது இது இந்த சமூகம், இதை வந்து இப்படி காப்பாற்றிக்கணும், இவ்வளோ இப்படி அழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புவாங்க. அப்புறம் அவரும் வந்து சில பேசுகிறதே வந்து ஒரு விஷத்தன்மை இருக்குது அதில்.
ஒரு கைடன்ஸோட தான் அவர் வந்து பேசுவாரு.
ஆமாம் ஆமாம், சும்மா அவருக்குன்னு தனிப்பட்ட முறையில் பேச முடியாது, செய்ய முடியாது. ஆர்எஸ்எஸ் என்ன சொல்லுதோ அதை சொல்லணும், விஸ்வ இந்து பரிஷத் என்ன சொல்றதோ அதுதான் செய்யணும், பஜ்ரதங்கள் என்ன செய்யுதோ அதுதான் செய்யணும், பாஜக என்ன சொல்லுதோ அதை அண்ணாமலை செய்யணும். தனிப்பட்ட அண்ணாமலையெல்லாம் இருந்தால் கொன்றுவாங்க.
சார், இப்போ இந்த புதிய தமிழகம் இந்த மாதிரியான கட்சிகள்லாம் இப்போ dmk ஏடிஎம்கேன்றதை தாண்டி ஆர்எஸ்எஸ் வந்து அதிகமா ஆதரிக்கும் பொழுது இது போன்ற நிறைய கட்சிகள் வந்து பாதிப்புக்குள்ளாயிருக்கா சார்?
நிறைய பாதிப்புக்கு உண்டாக்குது. அதில் வந்து புரிஞ்ச கட்சி எது பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி.
பாட்டாளி மக்கள் கட்சி.
ஆமாம், அவங்க வந்து உஷாராக இருப்பாங்க. அவங்க வந்து கொள்கை ரீதியாக வந்து என்னன்னு தெரியும். தமிழ் தேசியம் பேசுகிறவங்க தான் பாட்டாளி மக்கள் கட்சி, திராவிடத்தை எதிர்க்கிறவங்க தான் பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனால் ஆர்எஸ்எஸ் கொள்கை அவங்களுக்கு பிடிக்காது. என்ன எது வந்து பேசுனா ஒத்து வருவாங்க, ஒத்து வரக்கூடாது அப்படிங்கிறது வந்து அவங்க தெளிவாக இருப்பாங்க. இதனால தான் அவங்க ஒதுங்கி இருந்துட்டாங்க. தன்னையும் காத்துட்டாங்க, தன் சமூகத்தையும் காத்துட்டாங்க, பாமகவும் காத்துட்டாங்க அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. ஸோ இன்னைக்கு வந்து ஆர்எஸ்எஸ்னால அழிஞ்சது வந்து தென் மாவட்டங்களில் தேவேந்திர குல வேளாளர்கள் சமூகமும் தேவர் சமூகமும் அழிஞ்சிருச்சு. இன்னைக்கு மீண்டும் அது எழும்புமா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகம். எழும்புறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அந்த அளவுக்கு அடிமட்டத்தை கொண்டு போய் ஆர்எஸ்எஸ் நிறுத்திட்டாங்கிறத யதார்த்தமான உண்மை.
இதுவரைக்கும் எங்களோட இணைஞ்சிருந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
வணக்கம், நன்றி.